நீண்ட காலமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. வடமாகாண சபை தேர்தல் 18ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டும். கிழக்கு மாகாண சபை தேர்தல் 2017ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டும். அதை அண்மித்த காலங்களில் தென் மற்றும் ஏனைய மாகாண சபை தேர்தல்களும் நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் மாறி மாறி வந்த ஆட்சியாளர்கள் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அக்கறையற்றவர்களாகவே இருந்தனர். இதற்கு ஆளும் கட்சி மாத்திரமல்ல, எதிர்க்கட்சிகளும் பொறுப்பேற்க வேண்டும். கட்சி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, இன்று தேசிய மக்கள் சக்தியாக முகம் காட்டும் அன்றைய ஜனதா விமுக்தி பெரமுன வேட்பாளர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரது விஞ்ஞாபனத்தில் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களது பிரச்சனைகள் தொடர்பாக குறிப்பிட்டவை தொடர்பாகவும் வடகிழக்கில் அவர்களது பிரச்சாரங்கள் தொடர்பாகவும் கேட்கும் போது நான் உண்மையில் எனது உடம்பை கிள்ளி பார்க்கிறேன், எனது கேட்கும் திறனை சந்தேகிக்கின்றேன். இன்றைய உங்கள் பரப்புரையின் 13வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக நீங்கள் இன்று கூறுவதை அமுல்படுத்தி இருந்தால் வடகிழக்கு தமிழர்களும் மலையக தமிழர்களும் இலங்கையராக ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களாக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கைகோர்த்திருப்பார்கள். மாகாண சபை திருத்த சட்டம் மூலம் வராமல் தடுக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாகவும் நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
சுமந்திரன் அவர்கள் இந்த தனிநபர் பிரேரணையாக கொண்டு வந்து முதலாவது வாசிப்பு, இரண்டாவது வாசிப்பு, இன்று மூணாவது வாசிப்பு எடுக்கும் இந்த நிலையிலே இதை இல்லை என்று இன்று மறுத்திருக்கின்றார்கள். இதை இல்லை என்று மறுத்ததற்கு காரணம், நேற்று முன்தினம் ஐடிக்கு, அதாவது இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பாக சொன்னதன் காரணமாகத்தான் இன்று இதை தட்டி கழித்து இதை இல்லாமல் செய்வதற்கு தமிழ் மக்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே இவர்கள் சொல்லியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. ஏனென்றால் மாகாண சபை என்பது வடகிழக்கு மட்டுமல்ல, 9 மாகாணங்களிலே இந்த மாகாண சபையின் மூலமாக வேலைகள் நடக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஆகவே அதாவது சுமந்திரன் கொண்டு வந்ததற்காக இதை தடுத்தார்களா என்ற சந்தேகம் இப்பொழுது எங்களுக்கு எழுகின்றது.
மாகாண சபையை என்னமோ நாங்கள் நிப்பாட்டின மாதிரி. மாகாண சபையை நிப்பாட்டினது வந்து 2018 உங்களோட கவர்மெண்ட்ல நீங்களும் சேர்ந்து டிஎன்ஏயும் சேர்ந்து புதிய லோனை கொண்டீங்க. அந்த லோவை கொண்டது ஓவர் நைட் என்னத்துக்கு கொண்டு? அந்த லோவால தான் இன்னைக்கும் வச்சுக்கொள்ளலாம் இருக்குது. அதனால பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு 10 நாள் இருக்குது. இன்றைக்கு மறாலும் இதை லோ போட்டுக்கொள்ளலாமா? அதனால நீங்க கொண்டு இருக்கிறீங்க. அதை டிசைட் பண்ற பிரசிடென்ட் இல்லை. பிரசிடென்ட்டுக்கு பார்லிமெண்ட்டை எலக்ட்ரானிக்காக கண்ட்ரோல் பண்ண இயலாது. நான் மதங்களுக்கும் இனங்களுக்கும் இடையில ஒத்துமைக்காக ஆக பெரிய இந்த பாடுபட்டவர் தான் திரு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர். தமிழ் மக்களுக்கு அது தெரியும். அதனால தான் நீங்கள் அவருக்கு விரோதமாக தேவையில்லாத கதைகளை சொல்றீங்க.